சட்டம் அனைவருக்கும் சமமானது, வெள்ளிக்கிழமையே தவறானது என்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் தெரிவிக்கிற கருத்தினை மையப்படுத்தி இந்த செய்தி தினக்குரல் பத்திரிகையில் இவ்வாறு தரப்படுகிறது. சட்டம் அனைவருக்கும் சமமானது, ஆனால் அதனை திட்டமிட்டு வெள்ளிக்கிழமையில் பிரயோகிப்பதுதான் தவறானது என்பதாக முன்னாள் எம்பியும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன் அவர்கள் இது தொடர்பான கருத்தினை முன்வைத்து பேசியிருக்கிறார். இது தொடர்பான அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி அவர் கருத்து வெளியிடும் போது மேலும் சில கருத்துக்கள் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய கருத்தில் பிரதானமான சில விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது, நான் சட்டத்துறையில் ஆரம்பித்த காலத்தின் பல குற்றவியல் வழக்குகளை கையாண்டிருக்கிறேன். பிந்திய காலத்தில் தான் ஒரு குடியியல் சட்டத்தரணியாகவும் அதன் பின் விசேடமாக அரசியலமைப்பு வழக்குகள் கையாளும் நிபுணராக அறியப்பட்டேன். ஆனால் இப்போதும் மக்கள் நலன்சார் வழக்குகள், அவை குற்றவியல் வழக்குகளாக இருந்தாலும் நான் ஆஜராகி வாதாடுகிறேன். மிக அண்மை காலத்தில் முந்தைய கட்டு, அதற்கு முன் நினைவேந்தல் உரிமை, பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை உபயோகித்த தருணங்கள், அரகல என்பன சில உதாரணங்கள் என்பதாக அவர் கூறுகிறார். 1990ஆம் ஆண்டுகளில் பிரேமதாச, விஜயதுங்க, சந்திரிகா வெள்ளிக்கிழமை இரவு tamil இளைஞர்கள் தங்கியிருக்கும் விடுதிகளில் அவர்களை கைது செய்து நீதவான் வீட்டில் முற்படுத்தி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சந்தேக நபர்களை பேரிடுவார்கள். சம்பந்தன் இது குறித்து பாராளுமன்றத்தில் அந்த காலத்தில் பதிவு ஒன்றை செய்திருக்கிறார். இதற்கு உடந்தையாக tamil சட்டத்தரணிகள் இருவர் போலீசாரோடு சேர்ந்து இணங்கியதையும் பதிவு செய்திருக்கிறார். அவ்வழிகளில் சட்டத்தை தவறாக உபயோகிப்பதை மட்டுமல்ல, வார இறுதியில் இதை செய்வதை கடுமையாக எதிர்த்திருக்கிறேன். இந்த நிலைப்பாட்டை தொடர்ந்து பேணி வந்திருக்கிறேன். அண்மையில் அரகலவுக்கு பின் திரு ஜோசப் ஸ்டாலினுக்கு இது நிகழ்ந்த போது இதே வாதத்தை முன்வைத்தேன். பின்னர் அடுத்த வாரம் பயங்கரவாத தடைச்சட்டத்தை உபயோகிக்க முடியாது என்று தனது வாதத்தை ஏற்று அவரும் மற்றவர்களும் விடுவிக்கப்பட்டார்கள். சட்டம் சகலருக்கும் சமமானது. வெள்ளிக்கிழமை கைது செய்து பிணை கொடுக்க முடியாது என்ற காரணத்துக்காக கடினமான சட்டத்தை உபயோகிப்பதை எதிர்க்கும் எனது நிலைப்பாட்டில் மூன்றில் ஒரு நூற்றாண்டு காலமாக ஒரே கொள்கையை கொண்டிருக்கிறேன். இது எவருக்கு எதிராக முன்னைய காலத்தில் இப்படியாக சட்டத்தை தவறாக பாவித்தவராக இருந்தாலும் கூட செய்யப்பட்டாலும் எனது நிலைப்பாடு அதுவேதான். சட்டம் சகலருக்கும் சமமானதாக பிரயோகிக்கப்பட வேண்டும் என்பதாக சுமந்திரன் இந்த கருத்தினை முன்வைத்த நிலையில்.